உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்ப்பு காலம் இரண்டாம் வாரம் வெள்ளி. கமாலியேல் என்ற சிறந்த சட்ட அறிஞர் உண்மைக்கு செவிமடுத்து யூத தலைவர்களுக்கு வழங்கிய உரையே இன்றைய முதல் வாசகம். பொதுவாக நற்செய்தி நூல்களில் யூத சட்ட அறிஞர்களுக்கு நல்ல பெயர் கிடையாது. ஏனெனில் அவர்களுள் பலர் தங்கள் சொந்த கருத்துகளையே மக்களிடம் திணித்தார்கள். விவிலியத்தின் பெயரால் மக்கள் மீது பல சட்ட திட்டங்களை சுமத்தினார்கள். மத்தேயு இருபத்தி மூன்று ரெண்டு பதிமூன்று பதினைந்து, லூக்கா இருபது நாற்பத்தி ஆறு. ஆனால் கமாலியேல் என்பவர் ஒரு விதிவிலக்காக இருந்தார். பவுலடியாரின் ஆசிரியராக இருந்தவரும் இவரே. திருத்தூதர் பணி இருபத்தி ரெண்டு மூன்று. இயேசுவை இவர் பார்த்திருக்க கூடும். அவருடைய போதனைகளை நேரடியாகவோ நேராகவோ பிறர் வழியாகவோ கேட்டிருக்கக்கூடும். இயேசுவின் சிலுவை மரணமும் இயேசுவுக்காக எவ்வித துன்பத்தையும் தாங்க தயங்காத திருத்தூதர்களின் துணிவும் கமாலியேலை கவர்ந்திருக்க வேண்டும். இயேசுவின் நெறி சாதாரண மனித செயல் அல்ல என்பதை இவர் முழுமையாக உணர்ந்து கொண்டார். ஆகவே தான் யூத சங்கத்தின் போக்கை கட்டுப்படுத்துகிறார். உண்மைக்கு செவிமடுத்த கமாலியேல் இன்றும் நாம் மரியாதையோடு நினைத்து கொள்கிறோம். உச்சி மீது வானமே இடிந்து வீழ்ந்த போதிலும் உண்மைக்காக உயிர் கொடுப்போமா நாம்? கமாலியேல் குறிப்பிடும் தெயுதாஸ், கலிலேயான கலிலேயனான யூதாஸ் போன்றவர்கள் தங்கள் நாட்டை அடிமைப்படுத்திய ரோமை அரசுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தியவர்கள். ஆனால் அவர்களின் நடவடிக்கைகளில் நேர்மையும் மனித நேயமும் இல்லை. சுயநலமும் வன்முறையும் தான் அவர்களை வழி நடத்தின. ஆகவே தான் இந்த இயக்கங்கள் நீடிக்கவில்லை. துவக்கப்பட்ட ஒரு சில ஆண்டுகளிலேயே மறைந்து விட்டன. நமது சொல் செயல்களின் வன்முறை எவ்வளவு தூரம் நம்மை வழிநடத்துகிறது என்று உணர்ந்து வருந்துவோம். திருத்தூதர்கள் போதித்த இயேசுவின் இயக்கமோ முற்றிலும் மாறுபட்டது. இது வெறும் மனித செயல் அல்ல, கடவுளின் செயல். நீங்கள் அவர்களை தொலைக்க முடியாது.
மேலும் நீங்கள் கடவுளோடு போராடுபவர் ஆகக்கூடும் என்று கமாலியேல் இறைவாக்கு கூறுகிறார். கீழே விழுந்தாலும் மண் ஒட்டவில்லை என்று நாம் கொச்சையாக சொல்லுகிறோம். இதற்கு எடுத்துக்காட்டு அன்றைய யூத சங்கத்தினர். திருத்தூதர்களின் போதனை, இயேசு நெறி இவை அனைத்தும் கடவுளின் செயல் என்று அவர்கள் அறிந்திருந்தும் திருத்தூதர்களை கசையால் அடிப்பித்து இனி இயேசுவின் பெயரால் போதிக்கலாகாது என்று மீண்டும் கட்டளையிட்டு அனுப்புகிறார்கள். இது அநியாயம். மனசாட்சியை அதிகாரத்துக்கு அடகு வைத்த நிலை. பிலாத்து கூட இவ்விதமே நடந்து கொண்டான். இயேசு குற்றமற்றவர் என தெரிந்தும் அவரை சாட்டைகளால் அடித்து சிலுவையில் அறையும்படி கையளித்தான். மார்க்கு பதினைந்து பதினைந்து. அதிகாரத்தின் பெயரால் நடக்கும் அலங்கோலங்கள் தான் எத்தனை எத்தனை. உண்மையை அறியாதவன் அறிவிலி, உண்மையை அறிந்து அதன்படி நடக்க விரும்பாதவன் கோழை. உண்மையை அறிந்து அதன்படி நடக்க முயற்சி செய்கிறவன் வீரன். அனைத்தையும் துறந்த உண்மையை பின்பற்றுகிறவன் தியாகி. உலகில் உண்மையை மறைத்து வாழும் கோழைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே உண்மைக்காக தம்மையே அர்ப்பணிக்கும் தியாகிகளும் இருக்கிறார்கள். இந்த தியாகிகளால் தான் சில உயர்ந்த மதிப்பீடுகளுக்கு இன்னும் உலகில் இடம் உள்ளது. அன்று தங்களை துன்புறுத்தி இழிவுபடுத்திய போது திருத்தூதர்கள் பயந்த நமக்கேன் இந்த வன்பு என்ற மனப்பான்மையோடு ஒதுங்கி விட்டிருந்தால் இன்று கிறிஸ்துவ நெறியே இருந்திருக்கிறது. கிறிஸ்துவ மதிப்பீடுகள் அழிந்து விட்டிருக்கும். திருத்தூதர்கள் இயேசுவுக்காக துன்பப்பட்டதில் பெருமை கொண்டவர்கள். அவரை தொடர்ந்து நாள்தோறும் விடாமல் கோயிலிலும் வீடுகளிலும் போதித்தார்கள். உண்மையை உண்மை அழியாது என்பதை நிரூபித்தார்கள். திருத்தூதர்களின் நம்பிக்கை ரத்தம் திருத்தூதர்களின் நம்பிக்கை ரத்தம் நம்மிலும் ஒட்டி ஓடிக்கொண்டிருக்கின்றது. இதை நாம் உணர்கிறோமா? இவ்வுணர்ச்சி நமக்கு புத்துயிர் அளிக்கிறதா? நற்செய்தி யோவான் இயல் ஆறு இறை வாக்கியங்கள் ஒன்று முதல் பதினெட்டு முடிய. கலிலேய கடலை இயேசுவின் கடல் என்பர். காரணம், இதை அடுத்த பகுதியில்தான் அவர் அதிகம் போதித்தார். இங்குத்தான் ஏராளமான மக்கள் அவரது மந்திர மொழியில் தம்மை மறந்து, தம் உணவையும் மறந்து இறைவார்த்தையாகிய ஆன்ம உணவின் மீது ஆர்வம் கொண்டனர். இத்தகைய மக்களின் பசி நீக்கிய படலமே அப்பம் பலுகிய நிகழ்ச்சி. இயேசுவின் மனிதநேய பண்பு. பசியின் கொடுமை பெரியது, பசி வந்திட பத்தும் பறந்து போகும் என்பர். இயேசு நாற்பது நாள் நோன்பிருந்த பின் இறுதியில் பசியாயிருந்தார். எனவே பசி பட்டினியின் கோரத்தை அவர் நன்கு அறிவார். எனவே புதுமை வழியாக பசியை போக்குகிறார். இருநூறு வெள்ளிக்காசுகளுக்கு அப்பம் வாங்கினாலும் ஆளுக்கு ஒரு சிறு துண்டு கூட வராதே என்பது சீடர்களின் மலைப்பு. அனைத்துலகுக்கும் படியளக்கும் எம்பெருமான் இயேசு அருகில் இருப்பதை அவர்கள் மறந்தனர். அவரோ மக்களை பந்தியில் அமர்த்துங்கள் என்றார். அப்பங்களை எடுத்து நன்றி கூறி பந்தி அமர்ந்தவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். இயேசுவின் மனிதநேய பண்பையும் மனிதநேய இரக்க பெருக்கத்தையும் இங்கு காண்கிறோம். எம் கடவுள் எமக்கு எட்டாத தூரத்தில் இல்லை, எம் அருகில் எம் நடுவில் இருக்கிறார் என்ற உண்மையை உணர்கிறோம். பசியாயிருந்தவர் இன்று மக்களின் பசியை போக்குகிறார். உணவளிக்கும் முன் நன்றி கூறுகிறார். நாம் உண்ணும் உணவும் பருகும் நீரும் உடுக்கும் உடையும் அவரது படைப்புகள், மக்கள் உழைப்பின் பயன். எனவே நாம் இறைவனுக்கும் நம் உணவுக்காக உழைப்பவர்களுக்கும் நன்றி கூற வேண்டும் என்ற நல்ல பாடத்தை இயேசு கற்பிக்கின்றார். இப்புதுமையை பற்றி சிந்தித்த புனித அகுஸ்தீனார் கூறுகின்றார், இறையாற்றலின் திடீர் நிகழ்ச்சியை கண்ட மக்கள் புதுமை புதுமை என்று புகழ் பாடுகின்றனர். ஆனால் இறைவனின் ஆற்றலும் தெய்வீக பராமரிப்பும் நாள்தோறும் நடைபெற்று வருவதை அவர்கள் மறந்து விடுகின்றனர். சில மணி நெல்லை விதைக்க அதை பலவாக பழுக்கும்படி செய்வது இறைவனின் ஆற்றலை, அவரது அன்பை காட்டவில்லையா? நாம் இலவச நாம் இலவசமாக சுவாசிக்கும் காற்றுக்கு அளவு உண்டோ? அதுவும் அவரது படைப்பு தானே. ஆண்டவருடைய எல்லாருடைய கண்களும் உம்மையே நம்பிக்கையுடன் நோக்குகின்றன. எல்லோருக்கும் நீ தக்க காலத்தில் உணவளிக்கிறீர். நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். நீர் உமதை முகத்தை மறைக்க அவை திகைக்கும். நீர் அவற்றின் சுவாசத்தை வாங்கிக் கொள்ள அவை மாண்டு மண்ணுக்குள் திரும்பும். திருப்பாடல் நூற்று மூன்று. இறைவன் நாள்தோறும் எனக்கு செய்யும் நன்மைகளுக்கு நன்றி நவில்கின்றேனா? பகிர்ந்துண்ணல். உலகிலே உள்ள பொருட்களை ஏற்ற தாழ்வின்றி பங்கிட்டு கொண்டால் பசிப்பினி தீரும். வறுமை கோட்டிற்கு கீழ் வாழ்வோரின் எண்ணிக்கை குறையும். எனினும் உணவுப் பொருட்கள் ஒரு சிலரிடம் உணவுப் பொருட்கள் ஒரு சிலரிடம் சில சில நாடுகளிடம் குவிகின்றன. இதன் பயனாக ஏனைய மக்கள் நாடுகள் பிச்சை எடுக்கின்றன. மண் திணி ஞாலத்து வாழ்வோர்க்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்று மக்கள் மறக்கின்றனர் என்று மணிமேகலை சொல்லுகின்றார். பகிர்ந்து உண்டோர் இருப்பதால் தான் உலகம் நிலைத்துள்ளது என்பது புறநானூற்று நூடல் பாடலின் கணிப்பு. மக்களுக்கு உணவு அளித்தல் மனித சமுதாயத்தின் கடமை, அரசாங்கத்தின் பொறுப்பு, கிறிஸ்துவின் சீடர்களின் சிறப்பான பணி. நம்மிடம் உள்ளதை பகிர்ந்து உண்போம். ஒருபடி அரிசியை பசியாய் இருந்த ஒரு குடும்பத்திற்கு அன்னை தெரசால் அளித்த பொழுது அக்குடும்ப தலைவி அதில் பாதியை தன்னை போல் பட்டினியால் வாடிய குடும்பத்திற்கு பகிர்ந்து அளித்தார். அன்னையின் பாராட்டை பெற்றாள். நாமும் நம்மிடம் உள்ளதை பகிர்ந்தால், நான் பசியாய் இருந்தேன், எனக்கு உணவு அளித்தாய் என்ற இயேசுவின் பாராட்டை பெறுவோம். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.